நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை, முருகா நீ எல்லால் தெய்வமில்லை. அப்பனே முருகா, ஞான பண்டிதா, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, சுவாமிக்கே நாதனான சுவாமிநாதா, தயவு செஞ்சு எங்க மக்களை கஷ்டப்படுத்தாத சாமிநாதா. உன் பேரை சொல்லி தமிழ்நாட்டுல ஒரு கலவரமே நடக்குது சாமிநாதா, கொஞ்சமாவது கருணை காட்டு சாமிநாதா. நீ எல்லாருக்கும் கடவுள் சாமிநாதா. நீ நடுநிலையா இல்லாம நீயே நியாயத்துக்கு புறம்பா நடக்கலாமா சாமிநாதா? சாதாரண மனுஷனுக்கு தான் புரியாது, உனக்குமா புரியாது சாமிநாதா. நீ நடுநிலையோட இருக்க வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்காம நீ என்ன பண்ற? ஒரு சாராருக்கு மட்டும் நல்ல புத்தியை கொடுக்குற, இன்னொரு சாராருக்கு கெட்ட எண்ணத்தையும் கலவரம் பண்ற எண்ணத்தையும் கொடுக்குறிய சாமிநாதா. நியாயமா சாமிநாதா? இது சரியா சாமிநாதா? ஒரு தீபம் ஏற்றது ஒரு பிரச்சனையா சாமிநாதா? அந்த தீபம் ஏற்றலைன்னா இந்த நாட்டுக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டுருமா சாமிநாதா? ஒருத்தவன் உன் கோயில்ல தீபத்தை ஏத்தணும்னு அங்க இருந்து சென்னையில இருந்து வந்து ஒரு வழக்கு போட்டு ஒரு கேஸ நடத்துறான், தப்பு இல்லை. நீ உலகத்தை ஆள்ற சாமிநாதா, உனக்கு நல்லா தெரியும் சாமிநாதா, அவன் என்ன நோக்கத்துல வந்து இந்த வேலையை பண்றான்னு தெரியும் சாமிநாதா. உண்மையிலேயே உனக்கு அவன் தீபத்தை தான் ஏத்தணும்னு நினைச்சிருந்தானா உன் கோயில் வடபழனிலே ஒரு கோயில் இருக்கு சாமிநாதா, அங்கேயே போய் ஒரு தீபத்தை ஏத்திட்டு முருகா என்னை பார்த்துக்குன்னு சொல்லியிருப்பான் சாமிநாதா. கரெக்டா அவன் தீபம் இங்க வந்து ஏத்தணும்னு நினைக்கிறான் பாரு சாமிநாதா, அங்கதான் தெரியும் சாமிநாதா. அவன் ஃப்ராடு தனம் நல்லா தெரியுது சாமிநாதா. எனக்கு சாமானியவன் நான், எனக்கே தெரியுது சாமிநாதா. உலகத்தாள்ற உனக்கு தெரியாத போனதுதான் வருத்தமா இருக்கு சாமிநாதா. அதுக்கப்புறம் சாமிநாதா, உங்ககிட்ட நான் எவ்வளவு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சாமிநாதா. நான் என்ன சொல்றது சாமிநாதா, வருத்தமா இருக்கு சாமிநாதா. நம்ம நாட்டுல 30 கோடிக்கு மேல சாப்பாடே இல்லாத பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்களா சாமிநாதா. நீ வேடிக்கை பாக்குறியே சாமிநாதா, நியாயமா சாமிநாதா? கோயம்புத்தூர்ல ஜிஹெச்சுக்கு முன்னாடி நிறைய பேர் மதிய சாப்பாட்டுக்காக தொண்டு நிறுவனம் கொடுக்குற சாப்பாட்டுக்காக வரிசையில நிக்கிறாங்களா சாமிநாதா. அதெல்லாம் போயிடுமா சாமிநாதா இந்த வேலை செய்யறதால? நிறைய கல்வி நிறுவனங்கள்ன்ற பேர்ல பணம் கொள்ளையடிக்கிறான். எஜுகேஷன் கிடைக்கல மாணவர்களுக்கு, சரியான எஜுகேஷன் கிடைக்கல, ஃப்ரீ எஜுகேஷன் கிடைக்கல. இந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடுமா சாமிநாதா? கொஞ்சம் கருணை காட்டு சாமிநாதா. நீயே சாமிநாதா, நீயே இப்படி சாதிய மாதான்னு பேசுனா யாருக்கிட்ட போய் நாங்க சொல்லுவோம் சாமிநாதா? கொஞ்சம் பாருங்க சாமிநாதா. இப்போ இந்த மாதிரி இது கலவரம்லாம் நடக்கிறதால என்ன நடக்குது சாமிநாதா? அவன் அவன் சாதிக்கு அவன் அவன் தலைவர்னு சொல்லுவான். உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன் சாமிநாதா, உனக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன் சாமிநாதா. புதுச்சேரியில, நம்ம ஸ்டேட்டுக்கு பக்கத்துல இருக்கிற புதுச்சேரியில கௌசிக பாலசுப்ரமணியன் உனக்கு ஒரு கோயில் இருக்கு சாமிநாதா. அந்த கௌசிக பாலசுப்ரமணியன் என்ன அர்த்தம் தெரியுமா சாமிநாதா? கௌசிக் பாஷான்னு ஒருத்தர் இஸ்லாமியரு உன் கோயிலை கட்டி பல வருஷமா நிர்வகிக்கிறாரு. வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சாமின்னு கும்பிட்டுட்டு இருக்காரு. அவங்க பரம்பரையை வழிநடத்திட்டு இருக்க அந்த கோயிலை. உனக்கு கஷ்டம்தான் சாமிநாதா. மதுரை இருக்கிற உனக்கு இவன் பாண்டிச்சேரி தூரமா இருக்கும் போல் இருக்கு, தெரியாம போயிட்டு இருக்கு உனக்கு. இருந்தாலும் நான் சொல்லிதானா உனக்கு புரியணும். சரி சாமிநாதா, ஏதோ நடக்கட்டும், உன்னால இந்த நாடு நிம்மதியா இருக்கணும்னு பாக்குறோம். ஆனா நீ நடுநிலையா இருக்க வேண்டிய சாமிநாதா, நீயே தப்பு பண்ணலாமா சாமிநாதா? உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன் சாமிநாதா. இது மாதிரி சிந்தனை எல்லாம் நீங்க வைக்காதீங்க சாமிநாதா. எல்லா மனுஷனும் நீ படிச்சவன் தானே, எல்லா மனுஷனும் உன்னால உருவாக்கப்பட்டவன் தானே, அவனுக்கு நல்ல சிந்தனையை கொஞ்சம் கொடுக்கலாம்ல. அப்புறம் பாரு சாமிநாதா, உன் பேரை சொல்லி ஒருத்தவன் ஹைகோர்ட்டாவது மயிராவது சொல்லிட்டு போனான் சாமிநாதா. அன்னைக்கு எங்க ஊர் ஹைகோர்ட்டு வந்து என்ன பண்ணுச்சு, மன்னிப்பு கொடுத்து போடான்னு சொல்லிடுச்சு சாமிநாதா. அந்த நாயை அன்னைக்கு செருப்பை கைட்டி அடிச்சிருந்தா இன்னைக்கு சொல்றான் சாமிநாதா,
நான் கேட்கிறேன், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. ஏன்னா ஜஸ்டிஸ் GR Swaminathan தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏத்துக்க முடியாது.
நீதிமன்றம் சொன்ன பேச்சு கேட்கலன்னா மதுரை கலெக்டரும் மதுரையோடைய போலீஸ் கமிஷனரும் சொல்ற அந்த சட்டத்தை CRPC 144 நான் மதிக்க மாட்டேன், அந்த சட்டம் என் செருப்புக்கு சமம்னு சொல்றான் சாமிநாதா. இது என்ன சாமிநாதா நியாயம்? நீங்களே சொல்லுங்க சாமிநாதா. அவாவாளுக்கு ஒரு சட்டமா சாமிநாதா? அவாளுக்கு ஒரு சட்டம், அவாவாளுக்கு ஒரு சட்டமா சாமிநாதா? எளிய மக்கள் எவனாவது ஒருத்தன் இப்படி சொல்லிட்டா நீங்க சும்மா விட்டுறீங்களா சாமிநாதா? அவெல்லாம் உங்களுக்கு நியாயமா உங்களுக்கு வேண்டியவனா சாமிநாதா? நாங்கெல்லாம் வேண்டாதானா சாமிநாதா? நீயே சொல்லு சாமிநாதா. இந்த உன்னை நம்பி இருந்த முருகப்பெருமானே, நீ கொஞ்சம் கொஞ்சம் கருணை காட்டு முருகப்பெருமானே. உங்க அப்பாவுக்கு புத்தி சொல்ற அளவுக்கு நான் உங்களுக்கு புத்தி சொல்ல வரல சாமிநாதா, கொஞ்சம் கருணை காட்டு சாமிநாதா. எளிய மக்கள் வலியவரா ஆக்கலாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு தொல்லை பண்ணாதீங்க சாமிநாதா. சாதி மதத்தெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு நடுநடு இரு சாமிநாதா.